Hi friends, welcome to our channel. இன்றைக்கி ஒரு சின்ன ஒரு வீடியோ தான், ஒரு vlog தான் வந்து பார்க்க போகிறீங்க. ஸோ காலையிலே வந்துட்டு ஆக்சுவலாக 2 நாள் வந்துட்டு ஜிண்டுவும் ஜிண்டு கூட ஒரு ஷேட்டாவும் வந்து வந்திருந்தாங்க. ஆக்சுவலாக அவங்களுக்கு ஒரு தூத்துக்குடியில் ஒரு பிஸ்னஸ் விஷயமா போக வேண்டியது இருந்து, அதனால் எங்கள் வீட்டிலேயே ஸ்டே பண்ணிவிட்டு 2 பேரும் தூத்துக்குடி போயிட்டு அங்கே உள்ள வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா கேரளா போகிறதுக்காக இன்றைக்கி காலையிலேயே நாங்கள் கிளம்பிட்டோம். நாங்களும் சேர்ந்தெல்லாம் போகல, அவங்கள ட்ரெயின் ஏற்றி விடணும். ஸோ காலையில் போகும்போது வீட்டில் இருந்து எதுவுமே சாப்பிடல, எல்லாம் ஹோட்டலில் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே ஆரியபவன் போயிட்டோம். நாகர்கோவிலில் இருக்கிறேன். ஸோ அங்கே ஆரியபவன் போகிறதே நான் ஆக்சுவலாக தோசை சாப்பிட்றதுக்காக தான். தோசை சட்னி வித் வடை செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அது காலையிலே எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே டேரெக்டாக ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டோம். ரயில்வே ஸ்டேஷன் போனதுக்கப்புறமா அவங்களுக்கு ட்ரெயின் வந்து ஒரு 10 மினிட்ஸோ 15 மினிட்ஸ் என்னமோ லேட்டு. ஸோ அதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். நான், என் சிஸ்டர், அப்புறம் அவளோட ஃப்ரெண்டு, எங்கள் அப்பா எல்லாரும், அப்புறம் அந்த அண்ணா, அப்புறம் என் ஹஸ்பண்ட் எல்லோரும் சேர்ந்து போயிருந்தோம். அவங்க ஒரு வழியாக அவங்களோட ட்ரெயின் ரொம்ப நேரத்துக்கு அப்புறமா வந்துடுச்சு. இது வந்து பெங்களூர் போகிற ட்ரெயின் நினைக்கிறேன். ஸோ ட்ரெயின் வந்ததும் ரெண்டு பேரும் சந்தோஷமாக ஏறியாச்சு. ஏசி கோச்சு, சூடே தெரியாமல் ஜாலியாக உட்காந்து போகலான்ட்டு. அப்புறம் என் ஹஸ்பண்ட் வேறு, வா உள்ளாடி வந்து பாரு, ட்ரெயினில் தான் இந்த மாதிரி போனது இல்லைல்ல, நீ வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. ஓகே, ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் நிற்கும், அந்த கேப்பில் உள்ளே போயிட்டு சும்மா எப்படி இருக்குது செட்டப்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். பார்த்து கொஞ்சமாக வீடியோஸ்லாம் எடுத்துக்கிட்டேன். பயங்கர சில்லுன்னு இருந்து ஏசி கோச்சு. இது செகண்ட் கிளாஸ்ன்னு நினைக்கிறேன், என்னமோ தெரியல. ஸோ இந்த டீட்டெயிலாம் எனக்கு கிளியராக தெரியாது. அதுக்கப்புறமா இறங்கிட்டேன். ஸோ ட்ரெயின் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்படியே அவங்க ரெண்டு பேரும் டாட்டா பை பை சொல்லிட்டு ஊருக்கு கிளம்பிட்டாங்க. நான் போகலை, ஏன்னா நான் ஒரு 10 டேஸ் ஊருக்கு வந்தால் எப்படி சட்டுன்னு போகிறது. ஸோ 10 நாள் இங்கேயே நின்றுட்டு தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் பிளான் எங்களுக்கு வந்துட்டு எங்கள் அப்பாவோட ஹாஸ்பிட்டல் டேப்லெட்ஸ்லாம் வாங்க வேண்டியது இருந்தது. ஸோ அங்கே போகிற வழியில் எங்கள் அப்பாவுக்கு அப்பாயின்மெண்ட் வந்து 1 o'clock தான். அதுக்கு முன்னாடி ரொம்ப டைம் இருக்குது, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது என் தங்கச்சி இங்கே தான் பீச் இருக்கே, பீச் ரோடுன்னு சொல்லுவாங்க. ஸோ அங்கே ஒரு பீச் இருக்குது, அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு டேரெக்டாக அங்கே கிளம்பிட்டோம். இந்த பீச்சோட பெயர் என்ன எனக்கு அது கிளியராக தெரியல, சங்குத்துறையா சம்திங் ஏதோ ஒன்று, எனக்கு அது நேம் கரெக்டாக தெரியல. ஏன்னா ஃபஸ்ட் டைம் என் லைஃப்பில் நான் இங்கே இந்த பீச்சுக்கு போயிருக்கிறேன். ஸோ அங்கே பீச்சுக்கு போயிட்டோம். ரொம்ப டேஞ்சரான பீச். ஆக்சுவலாக அங்கே போய் நிற்கிற வரைக்கும் தெரில. நாங்கள் போகிறதுக்கு 1 வீக் முன்னாடி கூட ஒரு 6 பேர் என்னமோ இந்த ஏரியாவில் எங்கேயோ இறந்துருக்காங்க போல். ஸோ நாங்கள் அங்கே போய் நின்னோம். நின்னால என்னோட செப்பல் ரெண்டும் போயிடுச்சு, எங்கள் அப்பாவோட செப்பல் போயிடுச்சு. பட் என்னோட செப்பல் போயிட்டு அதே ஸ்பீடில் திருப்பி வந்துடுச்சு. எங்கள் அப்பாவோட காஸ்ட்லியான செப்பலை வந்து கடல் வந்து கொண்டு போயிடுச்சு. ஸோ எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப அப்செட் ஆகிடுச்சு. ஏன்டா வந்து பீச்சில் கால் நினச்சோம் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிட்டாங்க.
அதுக்கப்புறமா என்ன, அங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சம் கீழே இந்த சிப்பி எல்லாம் கிடைக்குமே, இந்த மாதிரியெல்லாம் கொஞ்சம் நேரம் பொறுக்கிக்கிட்டு அதெல்லாம் சேவ் பண்ணிக்கிட்டு, புதுசாக வந்து பீச் பார்த்தனால ரொம்ப நாளைக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு. அது பீச்லேயே ஒரு ரொம்ப சோகமான ஒரு விஷயம் என்னென்னா, நான் நிறைய டாக்ஸ், ஒரு ஃபாரின் ப்ரீட் டாக்ஸ் ரெண்டு மூணு பார்த்தோம். அது இல்லாமல் நார்மல் டாக்ஸும் இருந்துச்சு. எல்லாத்துக்கும் பிஸ்கட்லாம் வாங்கி கொடுத்தோம். பட் இதெல்லாம் வீட்டில் வளர்க்க முடியாது அப்படின்னு தெரிகிறவங்க எதுக்கு இதெல்லாம் வாங்கி வளர்க்குறீங்க? நம்ம வளர்க்கணும்னு ஒன்ஸ் முடிவு பண்ணிட்டா நம்ம சாகுற வரைக்கும் அதை நம்ம நல்லா பார்த்துக்கணும். அப்படி இருக்கிறவங்க மட்டும் வந்து இனிமேல் டாக்ஸ் வளங்க. ரொம்ப சேடாக இருந்துச்சு. ப்ளஸ் நீங்கள் யாராச்சும் டாக்ஸ் இந்த மாதிரி ரோட்லலாம் இருக்க பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் சாப்பாடு வாங்கி கொடுங்க ப்ளீஸ். ஸோ அப்படியே பீச்சில் எல்லா விஷயம் முடிச்சுட்டு திருப்பி வரும்போது ஒரு அங்கிளோட ஒரு சின்ன கடை இருந்துச்சு. ஜூஸ் குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு, ஃப்ரெஷ்ஷாக ஆரஞ்சு ஜூஸ் வந்து சாத்துக்குடி ஜூஸ் போட்டு தருவாங்க அப்படின்னு சொன்னனால அவங்கக்கிட்ட அப்படியே பேச்சு கொடுத்துட்டு வீடியோ எடுத்துட்டு ஆளுக்கு ஒரு ஒரு ஜூஸ் வந்து குடித்தோம். அந்த அங்கிள் வேறு ரொம்ப ஃப்ரெண்ட்லி. நிறைய பேர் அவங்கக்கிட்ட வந்து அவங்களோட கடையை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக வீடியோஸ்லாம் எடுப்பாங்க. நீங்களும் எடுத்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக பேசினாங்க. ரொம்ப நீட்டாகவே பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அப்படியே சாப்பிட்டு முடிச்சுட்டு திருப்பி வரும்போது அம்மா வந்து ஃபிஷ் எல்லாம் வாங்கிட்டு வாங்க, ஏன்னா இந்த ஏரியாவில் வந்து ஃபிஷ் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் கிடைக்கும். டெய்லி டெய்லி பிடிக்கிற ஃபிஷ் வந்து ஐஸ் இல்லாத மாதிரி ஃப்ரெஷ்ஷான ஃபிஷ் கிடைக்கும். ஸோ அது வந்து வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் கீரை, பெரிய மார்க்கெட் இருக்குது. ஸோ ஆல்ரெடி நாங்கள் கிளம்பி வரும்போது மார்க்கெட்டெல்லாம் பூட்டிட்டு போகிற டைம் ஆயிடுச்சு. பட் இருந்தாலும் கிடைக்கிற எதையாச்சும் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜூஸ்லாம் சாப்பிட்டுட்டு திருப்பி அந்த மார்க்கெட் போயிட்டோம். மார்க்கெட் போயிட்டு ஃபிஷ் வாங்கினோம். ஸோ ஃபிஷ் வாங்குறதுக்கு முன்னாடி என்னோடய ஃபேவரட், நான் ஊருக்கு வந்தால் எப்போ சாப்பிட்ற நுங்கு. நுங்கு கிடச்சிச்சு. இது இவ்வளமும் வந்து 100 ருபீஸ்க்கு நுங்கு வாங்கினோம். அது முடிச்சுட்டு வந்து கீரை வாங்கினோம். பொன்னாங்கண்ணி கீரை, இந்த மாதிரி நிறைய கீரை இருந்து அது வாங்கினோம். அப்புறம் ஒரு அண்ணா வந்து இறால் வச்சுருந்தாங்க. பெரிய இறால் தான் இது. 1 கேஜி என்னமோ 200 ருபீஸா 150 என்னமோ சொன்னாங்க, ஞாபகம் இல்லை இப்போ கரெக்டாக. அதுக்கப்புறம் நிறைய ஃபிஷ்ஷு இருந்துச்சு. அதில் எல்லாம் வந்துட்டு 1 கிலோ, அரை கிலோ, அப்புறம் கனவா எங்கள் அம்மா வாங்க சொன்னாங்க. இதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் அரை கிலோ, 1 கிலோ அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினோம். இவ்வளோ ஃபிஷ்ஷை பார்த்ததும் எது வாங்குறதுனே ஸ்டார்டிங் தெரியல. ஏன்னா எங்கள் அம்மா தான் சமைப்பாங்க. அவங்க இல்லாதனால எது எதையும் எங்களுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கிட்டோம். வாங்கிட்டு அங்கே ஒரு ஆண்டி இருந்தாங்க, அவங்களுக்கு பாயெல்லாம் சொல்லிட்டு அப்படியே டேரெக்டாக வந்து ஹாஸ்பிட்டல் கிளம்பி, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வீட்டுக்கு திருப்பி வரும்போது 4-5 மணி ஆயிடுச்சு. திருப்பி வந்ததுக்கப்புறம் செம்ம பசி. அப்படியே ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு எங்கள் அம்மா வாங்கிட்டு வந்த ஃபிஷ் நிறைய இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதில் ரெண்டு டைப் ஆஃப் ஃபிஷ் எடுத்து ஃப்ரை பண்ணி சூடாக எல்லாருக்கும் ஃப்ரை பண்ணி கொடுத்தாங்க. நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்புறம் எல்லாருக்கும் வந்துட்டு ஃப்ரூட்ஸ் நிறைய வாங்கிட்டு வந்தோம். என்னெல்லாம்னா, நான் இருக்கிறனால நிறைய ஃப்ரூட்ஸ், மாம்பழம் அம்மாவோட ஃபேவரட். அப்புறம் வந்து வெள்ளரிக்காய், குக்கும்பர் வந்து சின்ன பிஞ்சு வெள்ளரிக்காய்ன்னு சொல்லுவோம். ஸோ இது வாங்கினோம். அப்புறம் ட்ராகன் ஃப்ரூட் முன்னாடியெல்லாம் 1 கேஜி 400, 500 சொல்லுவாங்க. இப்போல்லாம் 120 ருபீஸ்க்கு கிடச்சிது. எங்கள் ஊரில் ஃபுல்லாக வச்சுருந்தாங்க நிறைய ஷாப்ஸு. ஸோ அது வாங்கினோம். அண்ட் பப்பாயா, ரா மேங்கோலாம் இருக்குது. இந்த மாதிரி நிறைய வாங்கினோம். அண்ட் நிறைய ஃபிஷ் இதெல்லாம் வாங்கிட்டு ஹாப்பியாக எங்கள் அம்மா ஃப்ரை பண்ணி தந்த ஃபிஷ்ஷும் சாப்பிட்டு அந்த டே ஹாப்பியாக முடிஞ்சு. இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப்.